வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரு மாயோனை வால்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். ஒரு பேருந்தி இருமலர்த்த விசில் ஒரு முறை அயனை ஈன்றனை ஒரு முறை இரு சுடர் மீதினில் இயங்கா மும்மதில் இலங்கை இருகால் வளைய ஒரு சிலை ஒன்றிய ஈரயிற்றழல்வாய் வாலியின் அட்டனை மூவடி நானிலம் வேண்டி முப்புரி நூலொடு மானுரி இலங்கு மார்பினின் இரு பிறப்பு ஒரு மானாகி ஒரு முறை ஈரடி மூவுலகு அளந்தனை நால்திசை நடுங்க அஞ்சிறைப் பறவை ஏறி நால்வாய் மும்மதத்து இரு செவி ஒரு தனி வேழத்து அறந்தையை ஒரு நாள் இருநீர் மடுவுள் தீர்த்தனை முத்தி நான்மறை ஐவகை வேள்வி அறுதொழில் அந்தணர் வணங்கும் தன்மையை ஐம்புலன் அகத்தினுள் செருத்து நான்குடன் அடக்கி முக்குணத்து இரண்டவை அகற்றி ஒன்றினில் ஒன்றி நின்னு ஆங்கு இரு பிறப்பறுப்போர் அறியும் தன்மையை முக்கண் நால்தோள் ஐவாய் அரவோடு ஆறு பொதி சடையோன் அறிவருந் தன்மைப் பெருமையுள் நின்றனை ஏழுலகு எயிற்றினீர் கொண்டனை கூறிய அறுசுவை பயனுமாயினை சுடர்விடும் ஐம்படை அங்கையுள் அமர்ந்தனை சுந்தரர் நால்தோள் முந்நீர் வண்ண நின் ஈரடி ஒன்றிய மனத்தால் ஒரு மதி முகத்து மங்கையர் இருவரும் மலரன அங்கையின் முப்பொழுதும் வருட அறிதுயில் அமர்ந்தனை நெறிமுறை நால்வகை வருணமும் ஆயினை மேதகும் ஐம்பெரும் பூதமும் நீயே. அறுபதம் உரலும் கூந்தல் காரணம் ஏழ்விடை அடங்கச் செற்றனை அறுவகைச் சமயமும் அறிவரு நிலையினை ஐம்பால் ஓதியை ஆகத்து இருத்தினை அறமுதல் நான்கவையாய் மூர்த்தி மூன்றாய் இருவகை பயனாய் ஒன்றாய் விரிந்து நின்றனை குன்றா மதுமலர்ச் சோலை வன்கொடி படப்பை வருபுனல் பொன்னி மாமணி அலைக்கும் செந்நெலோன் கழனித் திகழ்வனம் உடுத்த கற்போர் புரிசை கனக மாளிகை நிமிர்கொடி விசும்பில் இளம்பிறை துவக்கும் செல்வம் மல்கு தென் திருக்குடந்தை செல்வம் மல்கு தென் திருக்குடந்தை அந்தணர் மந்திர மொழியுடன் வணங்க ஆடரவ மலியில் அரித்துயில் அமர்ந்த பரம நின் அடியினை பணிவன் வருமிடரகல மாற்றோ வினையே.
ஒரு பேருந்தி இருமலர்த்த விசில் ஒரு முறை அயனை ஈன்றனை ஒரு முறை இரு சுடர் மீதினில் இயங்கா மும்மதில் இலங்கை இரு கால் வளைய ஒரு சிலை ஒன்றிய ஈரெயிற்றழல்வாய் வாலியின் நட்டனை மூவடி நானிலம் வேண்டி முப்புரி நூலொடு மானுரி இலங்கு மார்பினின் இரு பிறப்பு ஒரு மானாகி ஒரு முறை ஈரடி மூவுலகளந்தனை நால் திசை நடுங்க அஞ்சிறைப் பறவை ஏறி நால்வாய் மும்மதத்து இரு செவி ஒரு தனி வேழத்து அறந்தையை ஒரு நாள் இருநீர் மடுவுள் தீர்த்தனை. முத்தி நான்மறை ஐவகை வேள்வி அறுதொழில் அந்தணர் வணங்குந் தன்மையை ஐம்புலன் அகத்தினுள் செருத்து நான்குடன் அடக்கி முக்குணத்து இரண்டவை அகற்றி ஒன்றினில் ஒன்றி நின்னு ஆங்கிரு பிறப்பறுப்போர் அறியும் தன்மையை முக்கண் நால்தோள் ஐவாய் அரவோடு ஆறு பொதிசடையோன் அறிவருந் தன்மை பெருமையுள் நின்றனை ஏழ்வுலகு எயிற்றினில் கொண்டனை. கூறிய அறுசுவைப் பயனும் மாயினை சுடர்விடும் ஐம்படை அங்கையுள் அமர்ந்தனை சுந்தர நால்தோள் முந்நீர் வண்ண நின் ஈரடி ஒன்றிய மனத்தால் ஒரு மதிமுகத்து மங்கையர் இருவரும் மலரென அங்கையின் முப்பொழுதும் வருட அறிதுயில் அமர்ந்தனை நெறிமுறை நால்வகை வருணமும் மாயினை மேதகும் ஐம்பெரும் பூதமும் நீயே. அறுபதமுரலும் கூந்தல் காரணம் ஏழ்விடை அடங்கச் செற்றனை அறுவகைச் சமயமும் அறிவரு நிலையினை ஐம்பால் ஓதியை ஆகத் திருத்தினை.
அறமுதல் நான்கவையாய் மூர்த்தி மூன்றாய் இருவகைப் பயனாய் ஒன்றாய் விரிந்து நின்றனை குன்றா மதுமலர்ச் சோலை வன்கொடிப் படப்பை வருபுனல் பொன்னி மாமணி அலைக்கும் செந்நெல் ஒண் கழனித் திகழ்வன முடுத்த கற்போர் புரிசை கனகமாளிகை. நிமிர்கொடி விசும்பில் இளம்பிறை துவக்கும் செல்வம் மல்கு தென்திருக்குடந்தை செல்வம் மல்கு தென்திருக்குடந்தை. அந்தணர் மந்திர மொழியுடன் வணங்க ஆடரவு அமளியில் அரிதுயில் அமர்ந்த பரம நின் அடியிணை பணிவன் வருமிடர் அகல மாற்றோ வினையே. இடங்கொண்ட நெஞ்சத் திணங்கிக் கிடப்பன என்றும் பொன்னி தடங்கொண்ட தாமரை சூழும் மலர்ந்த தண்பூங்குடந்தை விடங்கொண்ட வெண்பல் கருந்துத்தி செங்கண் தழலுமிழ்வாய் படங்கொண்ட பாம்பணை பள்ளி கொண்டான் திருப்பாதங்களே.